Tamil Panchangam April இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சித்திரை பத்து புதன்கிழமை. நட்சத்திரம் பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் வரை அவிட்டம், பின்னர் சதயம். திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபத்தெட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ஆயில்யம். நன்றி, வணக்கம்.